வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கம்பு இட்லியும் கம்பு தோசையும் தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக, அதே டைமில் நல்லா கிளைமேட்டு பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெயில் அடிக்குது. இது வந்து குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு கம்பு. அதனால் நம்ம தோசை இட்லியும் பயன்படுத்திக்கலாம், இல்லை கம்பங்கூழ், கம்பு புட்டு அந்த மாதிரி கூட நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி, அரை கப் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு நம்ம எப்பயும் இட்லி மாவுக்கு எப்படி அரைக்குமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கோங்க. கெட்டியாகவே இருக்கட்டும் மாவு. இது மறுநாள் தான் நான் விட போகிறேன். பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம நல்லா கரைச்சிட்டு கரண்டி வச்சு கரைச்சிட்டு இட்லி ஊற்றிக்க வேண்டியதுதான். தோசையும் ஊற்றிக்கலாம், இட்லியும் ஊற்றிக்கலாம். இட்லி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு, தோசையும் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. மொறு மொறுன்னு வந்ததுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கம்பு இட்லி கம்பு தோசை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா.